தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல நடிகரின் மனைவி திடீர் மரணம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகரின் மனைவி திடீர் மரணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் எஸ்எஸ்ஆர் எஸ் ராஜேந்திரன் இவருடைய மூன்றாவது மனைவி நேற்றைய தினம் திடீரென்று மரணமடைந்தார். எஸ்எஸ்ஆர் 1952ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் நடித்து வெளியான பராசக்தி என்ற திரைப்படத்தில் இவரும் அறிமுகமானார். முதலாளி என்ற படம் இவருக்கு திருப்பு முனையாக அமைந்தது. திமுக சார்பில் ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். ஆண்டிப்பட்டி தொகுதியில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். பின்பு தனி கட்சி ஆரம்பித்து அரசியலில் தோல்வியடைந்தார். இவர் முதலாவதாக பங்கஜம் என்ற பெண்ணை திருமணம் செய்திருந்தார். இரண்டாவதாக நடிகை விஜயகுமாரியை திருமணம் செய்திருந்தார். மூன்றாவதாக தாமரை செல்வி என்ற பெண்ணை திருமணம் செய்திருந்தார். அவர் தன்னுடைய 60வது வயதில் நேற்றைய தினம் திடீரென்று காலமாகிவிட்டார். எஸ்எஸ்ஆர் மனைவி மரணமடைந்தது திரையுலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நேற்றைய தினம் அடுத்தடுத்த மூன்று மரணங்கள். பிரபல நடிகர் ஹுசைனி, அடுத்ததாக மனோஜ் பாரதி ராஜா, மூன்றாவதாக எஸ்எஸ்ஆர் மனைவி தாமரை செல்வி. தமிழ் திரையுலகம் சோகத்தில் மூழ்கியுள்ளது.